மாசி மாதம் முடியும் நாளும் பங்குனி மாதம் பிறக்கும் நேரமும் கூடுகிற நன்னாளில் காரடையான் நோன்பு எனும் விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நினைத்து வீட்டில் வழிபாடு செய்து மஞ்சள் சரடை கழுத்தில் கட்டிக்கொண்டால் கணவனுக்கு ஆயுள் கூடும் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த ஆண்டு வரும் காரடையான் நோன்பு சதுர்த்தி திதி, சஷ்டி திதி, பஞ்சமி திதி என மூன்று திதிகளும் சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக நமக்கு கருதப்படுகிறது. இந்த காரடையான் நோன்பை திருமணமான சுமங்கலி பெண்களும் மேற்கொள்ளலாம். திருமணமாகாத கன்னி பெண்களும் மேற்கொள்ளலாம். திருமணமான பெண்களுக்கு சுமங்கலி வரம் கிடைக்கவும், திருமணம் ஆகாத பெண்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல கணவன் அமையவும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த வருடம் காரடையான் நோன்பு மார்ச் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. இந்த நாளில் காலை ஆறு நாற்பது முதல் பகல் பன்னிரண்டு நாற்பத்தி எட்டு வரை நோன்பு கடைபிடிக்க வேண்டும். அதாவது ஆறு மணி நேரம் பதினோரு நிமிடங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மஞ்சள் சரடு மாற்றும் பழக்கம் உள்ளவர்கள் பகல் பன்னிரண்டு நாற்பது மணி வரையிலான நேரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். சாவித்ரி தன் கணவர் சத்தியவானை யமதர்மனிடமிருந்து மீட்டெடுத்ததை கொண்டாடும் வகையில் இந்த நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு பெண் நினைத்தால் தன்னையும் தன் கணவனையும் காப்பாற்றி விடுவாள் என்பதை சாவித்ரியின் வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது.